ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சொல்லாம எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வீடியோ வந்திருக்கு. அதாவது லாஸ்ட்டு promo 2ல் வந்த அதே கான்செப்ட் தான், அதே டாஸ்க் தான் இப்போயும் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா Poornima வந்துட்டு விஷ்ணுவை பற்றின விஷயங்கள், விஷ்ணு வந்துட்டு உண்மையிலே அப்படி தான் இருக்காப்புல, அதை வந்து இங்கே போட்டு உடைக்கிறாங்க. என்னென்னா விஷ்ணு வந்துட்டு என் கூட நல்ல ஃப்ரெண்டாக இருப்பார், அப்புறம் திடீர்னு எனக்கே ஆப்பு வைப்பார், ஏதாவது ஒரு ஆப்பு கண்டிப்பாக வைப்பார். பட் நேற்று நின்று இங்கே அழுதப்போ எனக்கு அவர் மேலே இருந்த கொஞ்ச நெஞ்ச கோவமும் சுத்தமாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க அந்த பக்கம் அவர் வந்து சிரிக்கிறாப்புல, ஐயோ போட்டு கொடுத்துட்டாங்களேன்ற மாதிரி. அதுக்கப்புறம் தினேஷ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, போன BigBoss Season 6 எனக்கு ரொம்ப கனெக்டடான சீசன், அதில் ஒரு சின்ன எமோஷன் இருக்குது, எனக்கு பேசும்போது டோட்டலாக ட்ரெயின் அவுட் ஆக்கிடுவேன். அன்ஃபார்ச்சுனேட்டாக நிறைய விஷயங்கள் அந்த BB6 நடந்துச்சு, இதிலேருந்து ஒரு டர்னிங் பாயிண்ட்டு இந்த BB7 மூலமாக எனக்கு இருக்கும் அப்படின்றது என்னோடய பிலீஃப் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரச்சிதாவோட விஷயங்களை வந்துட்டு நம்ம தினேஷ் அவர்கள் சொல்கிறாப்புல. ஏன்னா BB6 Rachitha வந்தாங்க, வந்து ஒரு சில இடங்களை வந்து அழுது அவர் வந்துட்டு அவங்க வந்து ஒரு லெட்டர் எழுதியிருப்பாங்க. ஸோ அவங்க லைஃப்பில் வந்துட்டு எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவித்தாங்க, இப்போ ஏன் தனியாக பிரிஞ்சிருக்காங்க எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு ட்ராக் ஒன்று போச்சு, ரச்சிதாவும் ராபர்ட் மாஸ்டரும் ஒரு காதல் லீலை, ஐயோ அநியாயம் அக்கிரமம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக வந்துட்டு ஒரு வாட்டி அரசராக வந்துட்டு ராபர்ட் மாஸ்டர் இருக்கும்போது ஒரு வாட்டி உட்காந்து அழுவார் ஓன்னு, பக்கத்தில் இவங்க என்னை மன்னிச்சுக்குங்க மன்னிச்சுக்குங்கன்னு சொல்லி அதெல்லாம் அவ்வளோ அலம்பலாக இருந்துச்சு. அதை இவர் வெளியே பார்க்கும்போது எவ்வளோ காண்டாக இருக்கும். ஆனால் அவங்க தனித்தனியாக பிரிஞ்சு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்க வந்து இன்னுமே வந்துட்டு மியூச்சுவலாக டைவர்ஸும் வாங்கலை. அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு ஒரு காண்டு கோவம் எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த லெட்டரை வேறு எல்லாருமே வந்துட்டு அப்படியே ஒரு எமோஷனோட பார்த்தோம். ஸோ அந்த விஷயங்களை இங்கே மென்ஷன் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். ஸோ இது மூலமாக வந்துட்டு அந்த விஷயங்கள் நடக்கணும், அதாவது rachitha கூட சேரணும்னு நினைக்கிறார் போல இருக்கு. சரி பார்ப்போம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த ரெண்டு பேரும் இங்கே பேசின விஷயங்கள் பார்க்கும்போது என்ன விஷயங்கள் தோணுது? அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா Vichithra வந்து அர்ச்சனாவை பற்றி பேசியிருந்தாங்க, மாயா வந்துட்டு Nixon ஐ பற்றி பேசியிருந்தாங்க, ஒரு ரகசியம் வேறு சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு இந்த இத்தனை பேர் பேசுனதில் எந்த விஷயங்கள் உங்களுக்கு பயங்கர டச்சபுளாக இருந்துச்சு? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.